ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஈவினிங் ரொட்டீன். நான் எப்போ சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சாலும் வைஷ்மா கையில் கொஞ்ச நேரம் மாவை கொடுத்து அள்ளி அள்ளி போட வச்சுருவேன். அதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு பட்டு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறா பட்டு கலக்கி கொடுன்னு சொல்லி கலக்கி கொடுக்க வச்சுட்டு நான் மாவு பிசைய ஆரம்பிச்சிருவேன். இன்றைக்கும் அப்படி தான் மாவு பிசைஞ்சிட்டு இருந்தேன். வைஷ்மா பார்த்திங்கன்னா நானும் தான் மாவு பிசைவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாவு இழுக்கிறது குண்டாவை இழுக்கிறதுன்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தா. பட்டு இந்தாடா தங்கம், நீ இந்த மாவு வச்சுட்டு நீ பிசைஞ்சிக்கோ, அம்மா வந்து மாவு பிசைகிறேன், எனக்கு டைம் ஆகுது, நிறைய வேலை இருக்குன்னு சொல்லி அவள் கையில் கொடுத்துட்டேன். ஆனாலும் வைஷ்மா பார்த்திங்கன்னா இல்லை நான் இந்த குண்டால போட்டு தான் மாவு பிசைவேன், இதில் தான் பிசைவேன்னு சொல்லி இதிலே போட்டுக்கிட்டு இருந்தா. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் எவ்வளோ வாட்டி சொல்லிட்டேன் பட்டு ப்ளீஸ்டா பட்டு நீ கீழே வச்சுட்டு என்ன வேணால் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு. ஆனாலும் நான் மாவு இந்த குண்டால போட்டு தான் பிசைவேன்னு சொல்லி ஒரே ராவடி பண்ணிகிட்டு இருந்தா. ஓகே, வைஷ்மாவோட சேட்டை ரொம்பவுமே ஹாப்பியாக தான் இருந்துச்சு. வீடியோவில் பார்க்கும்போது இன்னமுமே எனக்கு ஹாப்பியாக இருக்குது. நம்மளுடைய சேனலுக்கு நாளுக்கு நாள் ஆதரவு அதிகமாகிட்டுருக்கு. இன்றைக்கி ஹாய் சொல்ல சொல்லியிருக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் அவங்களுடைய பசங்களுக்கு ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் ரூபியன், எப்படி இருக்கீங்க தங்கம்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? God bless you ரூபியன். ஹாய் ரூமன், எப்படி இருக்கடா பட்டோ? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆண்டிக்கு வந்து ரெட் கலர் ஹார்ட் குர்ரா தங்கம். God bless you Ruman. Hi Rukshana, எப்படி இருக்கடா தங்கம்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Thank you so much sister, தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. God bless you Rukshana, God bless your family.